மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருமயம் சட்டமன்ற தொகுதி மக்களிடையே உரையாற்றினார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தலைவர்களே, நிர்வாகிகளே, மாணவ செல்வங்களே, இளைஞர் பட்டாளங்களே, மகளிர் செல்வ சகோதரிகளே, பத்திரிகையாளர் ஊடகங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தொகுதி அதிமுக கோட்டை. நாம ரெண்டு முறை இழந்துட்டோம். குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல ஒருவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வேண்டுமென்று திட்டமிட்டு தன்னை ஏற்றிய ஏறிய ஏணியை எட்டி உதைத்தவர் அவருக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும். கொடுப்பீங்களா? இங்க யார் வெற்றி பெற்றார் உங்களுக்கு தெரியும், இங்க யார் அமைச்சராக தெரியும். அவரை மன்னிக்கலாமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரவென்றும் பகலென்றும் பாராம தொண்டர்கள் ரத்தத்தை வேறு சிந்தி அவருக்கு எம்எல்ஏ அடையாளத்தை கொடுத்து, அம்மா அவர்களுக்கு அமைச்சர் என்ற முகவரியை கொடுத்து, தமிழ்நாட்டில் இருக்கிற அடையாளம் காட்டப்பட்ட இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் இருந்து இன்றைக்கு இதெல்லாம் மந்திரியா இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விமர்சனம் செய்கின்ற மன்னிக்கலாமா? மன்னிக்கலாமா? பச்சோந்தி மாதிரி இருக்கிறவங்களை எந்த காலத்துக்கு நம்பாதீங்க. அந்த காலத்துல எட்டப்பன்னு சொல்லுவாங்க, அப்படி எட்டப்பன் தான் இன்றைக்கு அமைச்சரா இருக்கிறார், இந்த தொகுதியுடைய அமைச்சர். எண்ணி பாருங்க, இங்கே இருக்கின்ற கழக நிர்வாகி தொண்டர்கள் ரத்தத்தை வீரியா சிந்தி அடையாளத்தை கொடுத்திருக்கிறாங்க. கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் அமைதியா. ரத்தத்தை வீரியாக சிந்தி இன்றைக்கு உங்களுடைய உழைப்பை கொடுத்து தான் முகவரி கொடுத்திருக்கிறாங்க. அதை மறந்தவருக்கு தகுந்த தண்டனை வழங்குவீங்களா? இன்னைக்கு கூட பேசுறார், என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார். அவருக்கு அண்ணா திமுகவை விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் இல்லை. திரு ரகுபதி அவர்களே, நீங்க ஆட்சியில் இருக்கின்ற அந்த அதிகாரத்துக்காக இங்கே இருந்து குரங்கு மரத்துக்கு மரம் தாவர மாதிரி தாவி திமுகவுக்கு போயிருக்கிறீங்க. அங்க நீங்க எந்த அளவுக்கு கூவுறீங்களோ அந்த அளவுக்கு தான் பதவி நிற்கும். கூவுறதை நிறுத்துறீங்களா பதவி போயிடும். இன்னைக்கு பேசுறாரு உதயநிதி, அவருடைய செல்வாக்கில் வந்தாராம். அப்படியே வந்தாரு. அப்படின்னா இருக்கிற திமுக காரன் என்ன ஆச்சு? இங்க இருக்கிற திமுக காரன், தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக காரன் பல ஆண்டுகளா உழைச்சி ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் அவருடைய உழைப்புல இவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வந்து கூவிக்கிட்டு இருக்கார் திமுக. அடிமை சாசனம் எழுதிவிட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று இன்றைக்கு எட்டப்ப மாதிரி செயல்படுகின்ற திரு ரகுபதி அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வதற்கு யோக்கியதும் இல்லை, அருகதையும் இல்லை. இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தெய்வங்களை உருவாக்கிய இயக்கம். இந்த இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எப்படி நாக்குசம் இல்லையா? ஒரு மனிதன் என்றால் அந்த மனித குலத்திற்கு தேவையான ஒழுக்கம் தேவை. அவருடைய வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு ஆறு அறிவு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். அது கூட இல்லாம நன்றி மறந்து இந்த இயக்கத்தை விமர்சனம் செய்யறீங்களே, எவ்வளவு படுபாத செயல். நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று ஈராயிரம் ஆண்டுகள் உண்டு. இவருக்காக தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு நினைக்கிறேன். திரு ரகுபதியை மாறுகிற ஆட்களுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்கார். திரு ரகுபதி அவர்களே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம். அதுபோல உங்களுடைய நடைமுறைக்கு நீங்க இப்போ திமுகவில் பேசிக்கிட்டு இருப்பதெல்லாம் மக்கள் யாரும் பொருட்படுத்தல. நீங்க தவறி வழி தவறி பாதை தவறி சேராத இடத்துக்கு போய் சேர்த்துட்டீங்க. நீங்களே யாராலையும் காப்பாற்ற முடியாது. இந்த ஆட்சி இருக்க வரைக்கும் நீங்க ஓட்டலாம். இன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா பெயரை தான் காலேஜுக்கு இருக்குது, ஜே ஜே காலேஜ். அப்படி அந்த காலேஜ் வச்சுக்கிட்டு அம்மா அண்ணா திமுக அரசிய அம்மா கட்டி காத்த இயக்கத்தை அவதூறா பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீ எம்எல்ஏ இருக்கும் போது எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கிறீங்க? இதுக்கு யாரு காரணம்? அண்ணா திமுக தான் காரணம். அண்ணா திமுக என்ற பேர் இயக்கம் உங்கள் பின்னே இருந்த காரணத்தினாலே உங்களுக்கு அமைச்சர் என்ற முகவரி கிடைச்சு இன்றைய தினம் அந்த அமைச்சருடைய முகவரியில் தான் திமுகவிலே உங்களை இணைச்சிருக்கிறாங்க. நீங்க போய் கூவுங்க, நாங்க வேண்டாங்கல்ல. இவர் மட்டுமா? அண்ணா திமுகவிலிருந்து எட்டு பேர் திமுக அமைச்சராக இருக்காங்க. அண்ணா திமுக இருந்து போனவங்க எட்டு பேர் திமுக அமைச்சராக இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த கட்சி செல்வா கடந்துட்டது, அந்த கட்சி திவாலாகி போச்சு. இங்க இருக்கிறவங்க போய் தான் அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்ல, திமுக இரவென்றும் பகலென்றும் உழைத்து அந்த கட்சி வளர்த்து வளர்த்துறதுக்கு அங்க இடம் இல்ல. இந்த நம்முடைய கட்சியிலிருந்து இன்றைக்கு வெளியேறி திமுக போய் அடைக்கலம் போய் அடைஞ்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் நல்ல நல்ல இலாக்கா. இவங்க தானே கரெக்டா கூவுவாங்க, இவங்க தானே கரெக்டா போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்ப்பாங்க. திமுக கட்சிக்காரர் இன்றைய திமுக தலைவர் நம்பல, திரு கருணாநிதி குடும்பம் நம்பல. அண்ணா திமுகவில் அவர்களை அடமானமா எடுத்துக்கிட்டு அவர்கள் மூலியமா இன்றைக்கு ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பல பேர் கோவச்சுக்கிறாங்க. இருக்கிற உண்மை தானே சொல்லி ஆகணும், சொல்ல. இங்கிருந்து ஒருத்தர் போனார், எட்டு பேர்ல ஒரு ஆள். அங்க டாஸ்மாக் கடை, ஆறாயிரம் டாஸ்மாக் கடை இருக்குது. அதுல ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. அதுல ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமா வாங்குறாங்க. யாரு? தமிழ். ஆக பத்து ரூபா பாலாஜின்ட்டாரு. ஒரு நாடு பூரா தெரியுதுல்ல, எல்லாம் அடையாளம் காட்டிட்டீங்க. அவருடைய அடை அடமொழி பேரு பத்து ரூபா பாலாஜி. பத்து ரூபா பாலாஜினா அவரை தான் குறிக்கும், அப்படித்தானே? அது நீங்க தானே சொல்றீங்க, உங்கள் மூலியமா தான் நான் சொல்றேன். இல்லைன்னா அதுக்கு ஒரு நாளைக்கு அறிக்கை விடுவாங்க. ஆக பத்து ரூபாய ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கி ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி கொள்ளையடிக்கிற அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும்ல, அனுப்புவீங்களா? இப்போ இந்த தொகுதியில் இருக்கிற திரு ரகுபதிக்கு ஒரு இலாக்கா கொடுத்திருக்காங்க. ஏன்னா இவர் கரெக்டா வசூல் பண்ணணும்ல. மைன்ஸ் ரகுபதி அவர்களே பார்த்து கொண்டு இருக்கின்ற நல்லா ஒழுக்கமா நீங்க என்ன மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல செயல்பட்டா தப்புவீங்க. கால சக்கரம் சுத்திட்டு இருக்குது, கீழ இருக்க சக்கரம் மேல வரும், அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும். அப்ப இந்த திமுக உங்களை காப்பாத்தது. திமுக எப்பவுமே அந்த கட்சியை காப்பாத்துற வரலாறே கிடையாது. திமுக கட்சி அவை கட்சியே அவை கட்சிக்காரரை காப்பாத்துற வரலாறே கிடையாது. அப்படி வரலாறு இருந்தா ஏன் திமுக காரர் விட்டுட்டு அண்ணா திமுக காரர் கூட மந்திரி பதவி கொடுப்பாங்க? திமுக உழைக்கிறவர்களுக்கு அங்க மரியாதை கிடையாது. அங்க யாரு கப்பம் கரெக்டா கட்டுறாங்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். அங்க சிறந்த அமைச்சர்னா சிறந்த அமைச்சர் என்ன சொன்னா யார் அதிகமா மேலெடுத்து கப்பம் கட்டுறாங்களோ அவர்கள் தான் சிறந்த அமைச்சர் திமுக. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா?
அது மட்டும் இல்ல, உதயநிதி மக்களுடைய செல்வாக்குல பதவிக்கு வந்திருக்கிறான். அப்படியே வந்தாரு. அவருடைய தாத்தா திரு கருணாநிதி திமுக தலைவர், அவர் முதலமைச்சர் இருந்தார். அவருக்கு பிறகு அவருடைய மகன், அவருடைய ஆட்சி காலத்துல அவர் துணை முதலமைச்சர் ஆனாரு. அதுக்கு பிறகு திரு ஸ்டாலினுக்கு பிறகு அவருடைய மகன் வந்தாரு. அதனுடைய திமுகவுடைய லேபிள்ல அவரை எம்எல்ஏ ஆக்கினாங்க. அதுக்கு பிறகு அமைச்சர் ஆக்கினாங்க. அவர் துணை முதலமைச்சர் ஆகியிருக்காங்க. இது என்ன கருணாநிதி குடும்பம் தமிழ்நாட்டை என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்குது? இவர் தான் வரணுமா? அதுக்கு வக்காலத்து வாங்குறாரு. அது வக்காலத்து வாங்குறதுக்கு தானே அவரை திமுக காரர் போய் இவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.